Hi guys, this is Panithuli Shankar. ஒரு ஊர்ல ஒரு கார்பெண்டர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் முதலாளி கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. வேலை பார்த்து அவருடைய வேலை என்ன அப்படின்னா, மரத்தால செய்யப்பட்ட வீடுகளை உருவாக்கி விற்கிறது தான் அவருடைய வேலை. விற்கிறது மீன்ஸ் அவர் உருவாக்கி தருவார், அவருடைய முதலாளி விற்பார். இப்படி கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷமா வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய பாத்திரமா வந்து வேலை பார்த்துட்டே இருந்தார். ஒரு குறிப்பிட்ட காலங்கள் போக போக அவருடைய மனசுல ஒரு எண்ணம் தோன்றுச்சு, என்னடா நம்ம இவருக்கே உழைச்சி உழைச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கோம், நமக்கு எந்த ஒரு பெரிய முன்னேற்றமும் எதுவுமே இல்லை, இவருக்கே நம்ம உழைச்சி நம்மளுடைய வயசும் அதிகமாயிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம என்னத்தை இது பண்ண போறோம், சரி வேலையை விட்டுடலாம், விட்டுட்டு நம்ம ஏதாச்சும் சிறிய தொழிலா இருந்தாலும் நம்ம சொந்தமா பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தார். முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் முதலாளி கிட்ட போய் சொன்னாரு, இந்த மாதிரி நான் வேலையை விட்டு நின்றுடலாம்னு இருக்கேன், நான் சொந்தமா தொழில் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொன்னாரு. அதுக்கு முதலாளி எதுவுமே சொல்லலை. சரி ரைட்டு, ரொம்ப சந்தோஷம், நின்றுங்க, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஏன்னா அவருக்கு மாசம் மாசம் கரெக்டா ஊதிய சம்பளம்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அதிக அளவுல நம்ம உயரவே இல்லை, நமக்கு எந்த பயனுமே இல்லை, முதலாளி தானே வளர்ந்துகிட்டே இருக்காருன்னு ஒரு மனசுல அவருக்கா ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுச்சு. சரி முதலாளி என்னடா இவ இத்தனை வருஷமா வேலை பார்த்தோம், ஏதாச்சும் கொடுப்பாருன்னு பார்த்தா எதுவுமே கொடுக்காம பொசுக்குன்னு ரைட்டு நீங்க போயிட்டு வாங்க, ரைட்டு நல்லபடியா போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தோட கிளம்பி போறாரு. உடனே திருப்பி முதலாளி கூப்பிடுறாரு அவரை, போறவரை, இங்க வாங்க, எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுங்க, நீங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வீடு மட்டும் எனக்கு பிரம்மாண்டமா மரத்தால உருவாக்கி தந்துட்டு போங்க, உங்க ஞாபகமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. உடனே என்னடா நம்ம போறோம்னு சொல்றோம், அந்த டயத்துல கூட ஒரு வேலையை பார்க்க சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலிப்போட அந்த கார்பெண்டர் என்ன பண்றாருன்னா, சரி இறுதியா ஒரு வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா பாதி இடத்துல ஆணி அடிச்சும் அடிக்காமலும் மரத்தை ஒழுங்கா கட்டியும் கட்டாமலும் ஒரு வீடை உருவாக்கி கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டு இருக்காரு. போயிட்டு வீட்டை அந்த இடத்த வேலை பார்க்குற இடத்த விட்டு போகும்போது அந்த கேட்டை கடந்து போகும்போது செக்யூரிட்டியை விட்டு கூப்பிட சொல்றத அந்த முதலாளி, அந்த கார்பெண்டரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன முதலாளி அப்படின்னு போய் கேட்கிறாரு. இந்த வீடு நீங்க இப்ப கட்டின வீடு உங்களுக்கு தான், நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அப்ப அந்த கார்பெண்டருக்கு மனசுல ஒண்ணு தோணுச்சான், அடடா இவ்வளவு நாளா வந்து நம்ம ஆத்மார்த்தமா ரொம்ப நேர்மையா உண்மையா வந்து உழைச்சி சில வீடுகளை உருவாக்கணும், இன்னைக்கு நம்ம லாஸ்ட் கடைசி வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு உருவாக்கணும், அது பார்த்தா நமக்காகவே அந்த வீடு உருவாக்க சொல்லியிருந்திருக்காரு, இது தெரியாம போச்சே, இது தெரிஞ்சிருந்தா அந்த வீட்டை நம்ம எப்படியும் நல்லா முன்னாடி மாதிரி வேலை பார்த்திருந்தா எவ்வளவு நல்லா உருவாக்கியிருக்கலாம், இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டாப்லையாம். இது நல்லா ஒண்ணு. இது எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க எந்த ஒரு தொழிலை செஞ்சாலும் சரிதான், வேலையில இருந்தாலும் சரிதான், உங்களுடைய இறுதி நேரம் வரைக்கும் கடைசி நேரம் வரைக்கும் உண்மையா உழைச்சிங்கன்னா அதுக்கான பலன் கடைசி நிமிடத்துல கூட உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நான் உங்கள் பனித்துளி சங்கர். மீண்டும் இது மாதிரி ஒரு இதுல இருக்கு, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.